அந்த கண்ணு வந்து நம்ம ஸ்ரீலங்கால இருந்து எடுக்கிறனால அந்த கண்ணுக்கு நம்ம காசு கட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்ன வரைக்கும் மாலா உங்களுக்கு தெரியாது தானே அந்த கண்ணு காசு என்ன ஆச்சு?
என்னன்னு எனக்கு தெரியாது.
மாலா வந்து கொஞ்ச நாளாவே என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க, அக்கா உன் கண்ணோட காசு எப்படிக்கா எப்படிக்கா எப்படிக்கான்னு. நான் இப்போ வரைக்கும் சொல்லலை. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல தான் அவங்களுக்கே தெரிய போகுது என்ன நான் பண்ணேன் அப்படின்னு.
வத்த கர்மம் ப்ரோ. இப்போ கொஞ்சம் முன்னதாயே அந்த வீடியோ போட்டேன். அதாவது சந்தேகம் என்று சந்தேகம் இல்லை, அது நிஜம்ன்ற மாதிரி ஆயிட்டுது. அதாவது இந்த வீடியோ இப்போ எனக்கு ஒரு இந்த டிக்டாக் பார்க்குறவாள் அனுப்பி வச்சார் உடனே, இதை பாருங்க என்று. அதிலேயே எழுதி கிடக்குது, இலங்கை தமிழ் மக்களை கொன்று விற்கப்படும் கண்கள். ஸோ அதாவது எனக்கு தெரியல இந்த வீடியோ சொல்கிற கருத்து இலங்கையிலிருந்து கண்ணுக்கு ரெண்டுக்கு ஆர்டர் பண்ணி போட்டிருக்கிறேன். ஸோ அப்படி தான் எனக்கு அந்த விளங்குது. இது நான் முழு வீடியோ என்கிட்ட இல்லை. ஸோ இந்த டாக்டர் மேட் என்னை பொறுத்தவரையில் பல உயிர்களை எடுக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். தயவு செய்து இனிமேலும் உங்களோட சொந்தங்கள் மருத்துவமனையில் இறந்தால் கண்ணுகளுக்கு பஞ்சை வச்சு கட்டியிருந்தால் திறந்து பாருங்க. அதாவது என்னென்றாலும் திறந்து பார்த்து அதுக்கு பிறகு அந்த டாக்டரோ இல்லாட்டி அந்த ஹாஸ்பிட்டலில் கேஸ் போடுங்க. ஏதோ ஒரு விடயம் அங்கே நடக்குதுன்றது திட்ட தெளிவாக விளங்குது. அதாவது இந்த நாடு உண்மையை சொல்லப்போனால் நாசமாக போயிட்டுன்றது வடிவாக தெரியுது. காசுக்காக எல்லாத்தையும் செய்ய தயாராகி விட்டார்கள் மருத்துவர்கள், படித்தவர்கள் அனைவரும். அதாவது அங்குள்ள அரசாங்கத்திலிருந்து அங்குள்ள அனைவரும் அந்த பாவப்பட்ட மக்களை வச்சு வருத்துறார்கள். அதுதான் உண்மை. ஸோ இது இன்னும் சந்தேகம் வளருது, இன்னும் சந்தேகம் கூடுது. ஸோ உங்களால் இருந்த புரூக்களை அனுப்பி இந்த சந்தேகத்துக்கு ஒரு தீர்வு காண வேணும் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ விடைபெறுகிறேன். அதாவது சந்தேகப்படத்தான் வேணும், சந்தேகப்பட்டு அதை தீர விசாரிக்க வேணும். தீர விசாரித்து அதில் உள்ள உண்மை விஷயங்களை கண்டுபிடிச்சி வெளிக்கொண்டு வரணும். இதுதான் என்ற நோக்கம். ஸோ முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை இன்னும் பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.